வணக்கம் நண்பர்களே, நீண்ட நாட்களுக்கு பிறகு வீடியோ போடுறதுக்காக மன்னிக்கணும். எப்போவும் நீங்கள் நம்ம அருணகிரி யூடியூப் சேனல் ஆதரவு தருவீங்கன்னு நம்புகிறோம். இப்போவே நம்ம சேனலில் ஆதரவு பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு மனமார்ந்த நன்றி. தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் அடைய நீங்களும் உதவி செய்யுங்க. இந்த வருடம் வந்து பங்குனி உத்திரம் வந்து ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி வருது, வெள்ளிக்கிழமை. பங்குனி இருபத்தெட்டாவது நாள் வருது. பங்குனி உத்திரம் நட்சத்திரம் வந்து எப்போ ஆரம்பிக்குதுன்னா, மொதல் நாள் வியாழக்கிழமை பிற்பகல் பன்னெண்டரையில் தொடங்கி மறுநாள் வெள்ளிக்கிழமை உத்திரத்தன்னைக்கு பிற்பகல் மூணே கால் வரைக்கும் இருக்குது. மறுநாள் சனிக்கிழமை பௌர்ணமி வந்து அதிகாலை நாலே கால் முதல் அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு மணி வரைக்கும் பௌர்ணமி அதோட முடியுது. இந்த பங்குனி உத்திரத்தோட சிறப்பு என்னென்னா, முருகனை வழிபட்டாலே ரொம்ப பெரிய சிறப்புன்னு தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவன், பார்வதி, முருகனுக்கு வந்து மூணு பேர்த்துக்குமே இன்றைக்கி தான் வந்து திருமணம் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. முருகன் வள்ளி தெய்வானைக்கும் இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான் திருமணம் நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இன்றைய தினம் வந்து பங்குனி உத்திரத்தன்னைக்கு வீட்டில் பூஜை செஞ்சோம்னா நம்ம குடும்பத்தில் இருக்க மனக்கவலை, கஷ்டம் எல்லாமே தீர்ந்து நமக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. சாமி கும்பிடும் போது பூஜை எப்படி பண்ணணும்னா, ஓம் சரவணபவன்ற மந்திரத்தை வந்து குறைஞ்சது நூற்றி எட்டு முறை வந்து சொல்லுங்கள். முருகனை மகிழ்விக்கிற மூணு சக்தி வாய்ந்த மந்திரங்கள் வந்து என்னென்னா, ஓம் சரவணபவன் சொன்னால் சகல தோஷமும் நிவர்த்தியாகும். கந்த சஷ்டி கவசம் படித்தா தீவினையும் துடைக்கும். ஓம் குமார கிருத்திகேய நமகன்னு சொன்னால் குழந்தைகளுக்கு வந்து ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு முருக பக்தர்களுக்கு ஒரு திருப்புமுனை தரும் அதிசய நாளாக இருக்கும். இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். முருகன் அருளால் உங்கள் உள்ளத்தில் ஒரு புதிய ஆற்றல் உருவாகட்டும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.